MSME சீரீஸில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்னா உங்களுக்கு சில கேள்விகள் இருக்கும் மனசுக்குள்ள. எப்படி சார் நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அதுக்கு உண்டான சில பதில்களை இங்கே நான் கொடுக்க தயாராக இருக்கேன். முதல்ல வந்து நம்ம களம் இறங்க போகும் துறை என்ன, எந்த டொமைனில் நம்ம பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத முதல்ல தேர்ந்தெடுக்கும் போது செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னென்ன துறை சார்ந்த அனுபவம் நமக்கு இருக்கு. முதல்ல உங்களுக்கு இப்போ ஒரு 30 வயசுன்னு வச்சுக்கோங்க. 20 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் கண்டிப்பாக ஒர்க் பண்ணியிருப்பீங்க. காலேஜ் முடிச்சு ஒர்க் பண்ணியிருப்பீங்கன்னா, இந்த 10 வருடத்துல ஏதோ ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. அது என்னன்றதை முதல்ல கண்டுபிடிச்சிருங்க. அந்த சம்பந்தப்பட்ட வேலையை தான் செய்ய போறீங்களா, தெரிந்த தொழில் தான் செய்ய போறீங்களா, ஆர் புதுசா ஒரு தொழிலை நீங்க செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? இப்போ ஒரு தொழில் ஓரளவுக்கு தெரியுது, ஒரு துறை, தொழில் சொல்றதை விட ஒரு துறை கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே அறிமுகம், ஒர்க் பண்ணியிருக்கேன், அதை பத்தின ஒரு A to Z ஒரு அறிமுகம் இருக்குன்னு சொன்னா, நீங்க அதை செய்யறது ரொம்ப ஈஸி. ஏன்னா உங்களுக்கு யாரும் வந்து சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. அது என்னன்றது தெரியும். மேபி கொஞ்சம் மென்டார்ஷிப் மட்டும் இருந்தா போதும். அதனால தெரிஞ்ச தொழிலை நீங்க செய்றீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ஈஸியா நீங்க வந்து கஷ்டப்படாம செய்ய முடியுன்றது ஒரு அனுமானம். அடுத்தது சில பேர் கேட்கலாம், இல்லை சார் நான் புது ஃபீல்டு தான் போக போறேன் அப்படின்னா எனக்கு பார்ட்னர் இருக்காரு, அவர் வந்து நல்ல நாலேஜோடு கொண்டு வராருன்னா, அந்த துறையில நீங்க என்ன செய்ய போறீங்கன்றதை முதல்ல முடிவு பண்ணிடுங்க. இல்லைன்னா டிபெண்டன்சில மாட்டிப்பீங்க. நீங்க என்ன வேல்யூ ஆட் பண்ண போறீங்க, நீங்க எப்படி காம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த துறையில தீர்க்கப்படாத பிரச்சனைகள் என்ன இருக்கு, நீங்க ஆரம்பிக்கிற வெஞ்சர் வந்து அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போதா? ஏன்னா 100ஓட 101 ஆரம்பிச்சீங்கன்னா அது பிரயோஜனம் கிடையாது. ஒரு பிரச்சனை இருக்கு, நிறைய பேர் முயற்சி பண்றாங்க, நான் சால்வ் பண்ணல, என்னுடைய பிசினஸ் வந்து அதை சால்வ் பண்ணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க கரெக்டான துறையை தான் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அடுத்து பிரச்சனையை தீர்க்க ஏதாவது ஒரு பொருளையோ சேவையோ உருவாக்குறீங்களா, வாங்கி விற்க போறீங்களா, நீங்களே உருவாக்குறீங்களா? பொதுவாக நம்மளே உருவாக்கினா நம்ம வந்து பிரீமியம் டிமாண்ட் பண்ணலாம். வாங்கி விற்கும்போது உங்களுக்கு அதுல சேல்ஸ் கமிஷன்ஸ் தான் வரும். ஸோ நீங்க ட்ரேடிங் பண்ண போறீங்களா, நீங்களே அதை உருவாக்க போறீங்களான்னு பாருங்க. ஜென்ரலா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ட்ரேடர்ஸ் இருக்காங்க பொருள்களை விற்பதற்கு, உருவாக்குவர்கள் தான் கம்மியா இருக்காங்க. அதனால நீங்க உருவாக்கக்கூடிய முயற்சியில இறங்குறது வந்து லாங் ரன்ல உங்களுக்கு ரொம்ப பலனுள்ளதா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய தீர்வு, நீங்க கொடுக்கக்கூடிய தீர்வு இருக்குல்ல, அது வந்து பிறரை வந்து ஈர்க்க வைப்பதாக இருக்கிறதா? இதே மாதிரி தீர்வு வேற யாராவது போட்டியாளர்கள் இருக்காங்களா, காம்படிஷன் இருக்கா? ஆர் நீங்க காம்படிஷன் இருந்தாலும் சார் என்னோட சர்வீஸ் வந்து ஒரு யூனிக்கா இருக்கும், நான் வந்து ஒரு யூனிக் வேல்யூ ப்ரொபோசிஷன் கொண்டு வரேன், எந்த வித்தியாசமா இருக்கும். இந்த வித்தியாசமா இருக்குன்றது வந்து ஒரு சாதாரண வித்தியாசமா இருக்கக்கூடாது, மிகப்பெரிய வித்தியாசமா இருக்கணும். அப்பதான் வந்து நீங்க அந்த இடத்துல உங்களுடைய பிரீமியம் வந்து கமாண்ட் பண்ண முடியும்.
அடுத்து ரிஸ்க் எடுக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா பிஸ்னஸ் வந்து எப்பவுமே ரிஸ்க் இருக்கு. அந்த ரிஸ்க்கை நீங்கள் சமாளிக்க முடியுமா? ஃபினான்ஷியல் ரிஸ்க் இருக்கலாம். எம்ப்ளாய்மெண்ட்னா ஆளுங்களை கிரியேட் பண்ணால் அவங்களுக்கு நீங்கள் வந்து வேலை வாங்க தெரியணும். வேலை வாங்குற தலைமை பண்பு உங்களுக்கு இருக்கிறதா? அப்புறம் பார்ட்னர்ஷிப்போட நல்ல ரிலேஷன்ஷிப்பை பில்டு பண்ணக்கூடிய ஒரு நல்ல சுமூகமான ஒரு விஷயம் இருக்கா? இதெல்லாம் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். தொழிலில் வந்து வெற்றி தாமதமாக இருந்தாலும் அதுவரை உங்களால் பொறுத்திருக்க முடியுமான்னு பாருங்க. அது ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு வந்து பொறுமை இருக்காது. ஒருவேளை வெற்றி தாமதமாகும் போது குடும்பத்தில் நிதி சுமை அதிகமாகி நான் வேலைக்கே போயிடுறேன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் நீங்கள் ஆரம்பிச்சு பண்ணுற வேலை எல்லாமே பணம், பொருள், டைம் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் யோசிச்சு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பிஸ்னஸில் ஜெயிக்க முடியும். வாழ்த்துக்கள். I am see change Anand. Thank you.